அபி முரளி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, இங்கே பாரு, கல்யாணத்தப்போ என்னை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனேன், இப்போ எப்படி வந்த? ஆமாம், நீ என்ன வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போன, அதே மாதிரி நான் வந்து விக்னேஷை வேணான்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அபி முரளி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முரளி சொல்கிறாரு, இங்கே பாரு அபி, ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோ, நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நான் பண்ணது தப்பு தான், இப்போ என் கூட வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. ஹக் பண்ணிக்கிட்டு வா, நீ கண்டிப்பாக என் கூட வரணும், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே மேலே இருந்து ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு வேகமாக கீழே இறங்கி வராரு. வந்தவொடனே இங்கே பாரு, பிடிச்சி அப்படியே தள்ளுறாங்க அபி. இங்கே பாரு, மேலெல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காத, அவ்வளோதான், நீ மரியாதை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நான் நான் சொல்கிற பேச்செல்லாம் நீ கேட்க மாட்டேன், நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்ப்ரே அடிக்கிறாரு. அப்படியே மயக்கமாக நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே தூக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு முரளி. அதுக்குள்ள ராகவ் வராரு. வந்தவொடனே பார்க்குறாரு முரளி. பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு ஓடுறாரு. அப்படியே அப்படியே அபி நின்றுட்டே இருக்காங்க. ராகவ் வந்து பேசுறாரு, ஏய் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே மயங்கிறாங்க. மயங்கி அப்படியே அங்கே பக்கத்தில் இருக்க அந்த ஸ்விம்மிங் பூல்ல உள்ளே விழுந்துடுறாங்க. அப்படியே ராகவ் விழுந்து அவர் அப்படியே காப்பாத்துறாரு. காப்பாற்றி அப்படியே தூக்கிட்டு வராரு. தூக்கிட்டு வந்துட்டு அங்கே ரூமில் படுக்க வைக்கிறாரு. படுக்க வச்சுட்டு அப்படியே பார்க்குறாரு, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ராகவ் ரூமுக்கு வரத்துக்கு முன்னாடியே சுந்தரி உள்ளே வராங்க. வந்துட்டு ஒரு லெட்டர் வைக்கிறாங்க. இந்த லெட்டர் ஒன்று போதுண்டி, உன் கல்யாணம் தானாக நின்றுடும். இது எல்லாத்துக்குமே காரணமே முரளி தான், நீ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை அப்படியே உள்ளே வச்சுட்டு போகிறாங்க. ராகவ் வந்து அபியை போடுறாரு. போட்டுட்டு அப்படி சுற்றி அந்த அப்போ அந்த லெட்டரை எடுக்கிறாரு. எடுத்து பார்க்குறாரு. பார்த்தா அதை படித்தோடனே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. அபி, நீ நல்லவ மாதிரி நல்லா நடிச்சிருக்க அபி, ஆனால் நீ உன்னை போய் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் காத்துட்டு இருந்தேன் பார். நாளைக்கு கல்யாணம் உனக்காக போதுன்னு நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் நீ இவ்வளோ மோசமானவன் தெரிஞ்ச உடனே உன்னை இனிமே விட மாட்டேன். என் அக்காவோட வாழ்க்கையும் சேர்த்து பாதிக்கிற மாதிரி இருக்கா, எந்த காரணத்தை கொண்டும் உன்னை விட மாட்டேன். நாளைக்கு கல்யாணம் விக்னேஷை நீ பண்ணி தான் ஆகணும். அந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் என்னோட கஸ்டடியில் தான் நீ இருக்கணும். என் கண் பார்வையிலேருந்து நீ தப்பிக்கவே முடியாது அபி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு அபியை பார்த்து. முரளி வேகமாக தப்பிச்சு ஓடுறாரு. ஓடும் போது நினைக்கிறாரு, இந்த வாட்டியாவது எப்படியாவது அபியை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிடலாம்னு நினச்சா அதுக்குள்ளே அந்த குறுக்கில் அந்த ராகவ் வந்துடுறான். வந்துட்டு என் வாழ்க்கையோட ரொம்ப விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. எப்படி பார்த்தாலும் அபியோட கல்யாணம் நடக்காது, அதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிட்டேன். கண்டிப்பாக அத்தை அந்த லெட்டரை அங்கே வச்சுருப்பாங்க. அதை பார்த்த உடனே யாருமே அபியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. இது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுக்கப்புறம் எப்படியாவது அபிக்கிட்ட பேசி அபி மனசை மாற்றி கண்டிப்பாக அபி எனக்கு சொந்தமாக்கிப்பேன். அபி மட்டும்தான் எனக்கு முக்கியம், வேற யாருமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. ஐயோ, அபியை தூக்குற நேரத்தில் கரெக்டாக அந்த ராகவ் வந்துட்டானே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
அங்கே ராகவ் ரொம்ப கோவமாக இருக்காரு. அபியை போய் எவ்வளோ நல்லவன் நம்ம நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இப்படி ஒரு வேலை பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு ராகவ். கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். நாளைக்கு காலையில் அபி விக்னேஷ் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நான் தான் நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்ப ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. நடந்த எல்லாத்தையுமே நினச்சி அபியே நினச்சி பார்க்குறாரு.